ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய் உன்னுடைய கவனத்தை வேறு விஷயத்தில் கவனத்தை திருப்ப முயற்சி செய் உன் மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது உன் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீர்வு உன் கண்களில் நீ காண்பாய் எது நடக்காததை போல இருந்து கொண்டு விஷயங்களை யோசனை விட்டுவிடு உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய சேகரித்து வைத்துக் கொள் குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும் ஆனால்

மகிழ்ச்சியும் கவலையும் உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் அதை கெட்டியாக பிடித்துக்கொள் கவலைப்படும் விஷயம் நடந்தால் முற்றிலும் மாறாக நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசி அதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் மனதும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம் என்கின்ற சந்தோஷம் என் ரோஜாவை நீ அலங்கரித்துக் கொள் உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி உன் கர்ணவினைகள் எல்லாம் கழிந்து போகிறது என்று நினைத்து அவர்களை விட்டுவிடு அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று நீ யோசித்துக் கொண்டிருக்காதே அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் தேவையற்றவர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் தவிர்த்து விட்டு இனி நடக்கப் போவதை மட்டும் யோசி இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது நல்ல விஷயங்களில் உன் கவனத்தை திருப்பி உனக்கான பயணங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது அதில் நல்ல விஷயங்களும் இருக்கின்றது உனக்கான நிம்மதி நிச்சயம் உனக்கு கிடைக்கும் உனக்காக உன் அம்மா கூறிய வார்த்தைகளை நீ மகிழ்ச்சியாக கேட்டாய் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்கு வேண்டியதை நிச்சயம் உன் அம்மா தந்தி தீர்வீன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி